வணக்கம், வாழ்க வளமுடன். தீபாவளிங்கிற தலைப்பில் நம்ம யூடியூப் சேனலில் ஏற்கனவே சில பதிவுகள் உண்டு. தீபாவளியை ஒரு புதிய கோணத்தில் அலசும் இந்த பதிவு உங்களுக்காக. இந்திய மண்ணில் பெரும்பான்மையான மக்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடும் ஒரு பண்டிகைன்னா அது தீபாவளி. நரகாசுரனை கண்ணன் வதம் செய்த நாள். ராமனும் சீதையும் லட்சுமணனும் 14 ஆண்டுகள் வனவாசம் முடித்து அயோத்திக்கு திரும்பிய நாள். ராமன் முடிசூட்டி கொண்டு ஆட்சி நடத்த அரியணையில் அமர்ந்த நாள். திருமால் லட்சுமியை கரம் பிடித்த நாள். மன்னன் மகாபலியிடம் 3 அடி மண் கேட்டு அவன் தலையில் கால் வைத்த நாள் என்று தீபாவளிக்கு வெவ்வேறு விளக்கங்கள் வழங்கப்படுகின்றன. ஆனால் எல்லா விளக்கங்களும் அதன் உள் மறைந்திருக்கும் தத்துவம் ஒன்றுதான். அது என்ன பார்ப்போம். நரகாசுரன் அஞ்ஞானத்தின் குறியீடு, அறியாமை இருட்டின் அடையாளம், மனித மனதில் மண்டி கிடக்கும் மருளின் வெளிப்பாடு. அறியாமை அழிந்தால்தான் அறிவு வெளிச்சம் பிறக்கும். அஞ்ஞானம் அகன்றால்தான் ஞானம் கைகூடும். மருள் நீங்கினால்தான் அருள் சுரக்கும். தீமைக்கும் நன்மைக்கும் இடையில் நடக்கும் போரில் தீமை அழிந்து நன்மை பொழிவதே நரகாசுர வதம். அறியாமை இருளகன்று ஆன்ம ஞானம் வெளிச்சமுற வேண்டும் என்ற தத்துவத்தை வெளிப்படுத்தவே தீபங்கள் வரிசையாக ஏற்றப்படும் திருநாளாக தீபாவளி கொண்டாடப்படும். சரி, அடுத்த விளக்கம் என்னென்னு பார்ப்போம். ராமனும் சீதையும் இலக்குவனும் துன்பம் நிறைந்த வனவாசத்திலிருந்து விடுபட்டு இன்பங்களை துய்ப்பதற்காக அயோத்தியில் அடியெடுத்து வைத்த நாள் தீபாவளி திருநாள் என்று கொண்டாடப்படுவதில் ஆழ்ந்த அர்த்தம் உண்டு. மண்ணில் பிறந்த யாவருக்கும் இன்பமும் உண்டு, துன்பமும் உண்டு. இரவே இல்லாத நாளும் இல்லை, துன்பமே இல்லாத வாழ்வும் இல்லை. ஆண்டவனை மண்ணில் மனிதனாய் அவதரித்தாலும் துன்பத்தின் நிழல்படாமல் வாழ்ந்துவிட முடியாது என்பதை உணர்த்துவதே ராம அவதாரத்தின் ரகசியம். துன்பத்தின் யாரும் தோன்றுவிடலாகாது. குளிர்காலம் போனால் வசந்த காலம் வருவதுதானே இயற்கை. 1000 துன்பங்கள் வனவாசத்தில் அனுபவித்த ராமனின் கதை அத்தோடு முடிந்துவிடவும் இல்லை. அதற்கு பின்புதான் அவன் முடிவின் மேல் ஒரு தலைமுடியின் மேல் மகுடம் சூட்டப்படுகிறது. துன்ப நீக்கமும் இன்ப ஆக்கமும் தான் தீபாவளி திருநாள் என்று ஒரு விளக்கம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் நரகாசுர வதத்தின் கண்ணன் மட்டுமே ஈடுபட்டதாக புராணம் சொல்லவில்லை. தன் மனைவி சத்யபாமாவின் துணையோடு தான் கண்ணன் களத்தில் இறங்குகிறார். அசுரனுக்கு எதிராக நடந்த போரில் கண்ணனின் தேரை சத்யபாமா தான் செலுத்துகிறாள். ஆணை இயக்குபவள் பெண். அப்பெண்ணின் துணையோடு வாழ்வில் எதிர்வரும் துன்பங்களை தீர்க்க போராடினால்தான் வெற்றி கிட்டும் என்பதை உணர்த்துவதும் தீபாவளியின் நோக்கமாகும்.
மேலும் ஒரு விளக்கம். திருமால் லட்சுமியின் கரம் பிடித்த நாள் தீபாவளி என்று கொண்டாடப்படுகிறது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் பெண்ணுக்குள் ஆணும் ஐக்கியமாவதுதான் இல்லற தர்மம். ஆணும் பெண்ணும் ஒருவரோடு ஒருவர் இணைந்தவரை இருவரும் இந்த முழுமை பெறும் தன்மைனா அது ஒருவரோடு ஒருவர் இணையாத வரை இருவரும் முழுமை பெறுவதில்லை. இணைவுங்கிறது தான் முழுமை. விரும்பும் போது இணைந்தும் கசந்த போது பிரிந்தும் வாழ்வதற்கு நாம் விலங்குகள் இல்லை. திருமண பந்தத்தின் புனிதத்தை புரிய வைக்கவே திருமாலும் திருமகளும் கணவன் மனைவியாக கரம் பிடிக்கின்றனர். அவர்கள் கரம் பிடித்த நாள் தீபாவளி திருநாள் என்று போற்றப்படுகிறது. இப்படி ஒரு விளக்கம். மேலும் மாமன்னன் மகாபலியின் மனதுக்குள் அளவற்ற செல்வத்திற்கு அதிபதி என்ற ஆணவம் நிறைந்திருந்தது. ஆணவத்தை அந்த தலைக்கு ஏறிய ஆணவம் உமியோடு நெல் முளைப்பது போல் ஆணவத்தோடு மனிதன் பிறக்கிறான். அதனால்தான் மும்மலங்கள், மூன்று குற்றங்கள் அதனால் ஆணவனே மூலமலம் எனப்படுகிறது. ஆணவம் அழிந்தால் ஒழிய ஆன்ம ஞானம் தோன்றாது. என்னிடம் இல்லாதது எதுவும் இல்லை என்ற ஆணவம் மகாபலிக்கு இருந்ததினால் வாமன வடிவத்தில் வந்த திருமாலிடம் எதை வேண்டுமானாலும் கேட்டு பெற்றுக்கொள் என்றான். 3 அடி நிலம் கேட்ட பெருமாள் 2 அடியில் விண்ணையும் மண்ணையும் அளந்து 3வது அடியை மகாபலியின் தலை மீது வைத்து அவனது ஆணவத்தை ஒழித்தார். ஆணவ இருள் அகன்ற ஆன்ம வெளிச்சம் ஞான தீபமாக சுடர்விட வேண்டும் என்பதுதான் தீபாவளி பண்டிகையின் உட்பொருள். தீபாவளியின் தத்துவம் உணராமல் அசுரர்கள் தமிழரை வென்றார்கள், திராவிடர்களை வென்றார்கள், அவர்கள் அழித்தவர்கள் ஆரியர்கள் என்று பேசுவது பேதமை. முறை தவறிய காமத்தின் மூல வடிவம் ராவணன். பிற உயிர்கள் பெருந்துன்பம் விளைவிக்கும் இரக்கமில்லா உணர்வின் உறைவிடம் நரகாசுரன். எல்லாம் என்னுடையது என்ற ஆணவத்தின் அடையாளம் மகாபலி. முறை தவறிய காமம் சமூக ஒழுக்கத்தின் சிதைவு. கருணையற்ற வலிமை வன்முறையை வளர்க்கும். தான் என்னும் அகங்காரம் தனி உடைமையை போற்றும். இவற்றை மனதிலிருந்து அழித்தால்தான் அருள் வெளிச்சம் பரவும். அந்த வெளிச்சத்தை கொண்டாடும் நாள் தான் தீபாவளி என்று விளக்கம் சொல்கிறாங்க. வாழ்க வளமுடன்.